வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த சமீபத்தில் ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான மேட்டர், நம்ம நடிகை samantha nebulisation பற்றி ஏதோ ஒரு கருத்து தெரிவிக்க அதுக்கெல்லாம் நிறையா டாக்டர்ஸ் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு நிறையா வைரலாக இருக்குது. அதை பற்றி கருத்து தெரிவிங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்தி இந்த நெபுலைசேஷன்னா என்ன, nebulisation பற்றி பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே மக்களுக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதுவும் குழந்தைங்களுக்கெலாம் நாங்கள் nebulisation வைக்க சொல்கிறப்ப அப்படியே ஏதோ ஒரு இருமல் இருக்குது, ஒரு வீசிங் இருக்குது, nebulisation வைக்க சொன்னால் அப்படியே பேரண்ட்ஸ்னு அப்படியே பதறுவாங்க. சார் நான் எதுக்கும் எங்கள் அப்பாக்கிட்ட கேட்டுறேன் சார், சார் எதுக்கும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டுறேன் சார் அப்படின்னு ஒரு பெரிய சொத்தை எழுதி கேட்ட மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு பில்டப் கொடுப்பாங்க. உண்மையிலேயே இந்த nebulisation ஆபத்தானதா, எங்கே யூஸ் பண்ணணும், எங்கே யூஸ் பண்ணக்கூடாது, ஸோ இதை பற்றின நன்மைகள் என்ன, தீமைகள் ஏதாவது இருக்கா, அப்புறம் அதோடு சேர்ந்து நடிகை சமந்தா சொன்ன கருத்து கரெக்டாக தவறா, அதை பற்றி எல்லாமே சேர்ந்து இந்த பார்த்துருவோம். ஸோ இந்த காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல விரும்புகிறேங்க. எங்கள் வீட்டில் நான், எங்கள் ஈவன் எங்கள் பையன் ஒரு மூணு வயசு பையன் இருக்கான் என்னோடக்கு, அவன் உட்பட சமந்தாவோட ஃபேன் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த காணொலி ஆரம்பிக்கிறேன். முதல்ல nebulisation அப்படின்னா என்னங்க? அதாவது nebulizer மிஷினில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஹை ப்ரெஷரில் காற்றை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாசில் வழியாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே சம் அதுக்கு வெளியே ஒரு சேம்பரில் சம் திரவம் இருக்கும், சரிங்களா? அது ரிலீஸ் பண்ணும்போது சில ஃபிசிக்ஸ் பிரின்சிபல், பெர்னாலி பிரின்சிபல் அப்படின்லாம் சொல்லுவோம். அதுவும் நானோட உதவியோட உங்களுக்கு அந்த தண்ணி வந்து உங்களுக்கு ஒரு மிஸ்ட்டு மாதிரி, சரிங்களா, ஒரு ஸ்ப்ரே மாதிரி ரொம்ப சின்ன பார்ட்டிகல்ஸாக மாறி, சரிங்களா, அஞ்சு மில்லி மைக்ரான்னு சொல்லுவோம், அந்த அளவுக்கு ஒரு சின்ன பார்ட்டிக்கலாக மாறி உங்களுக்கு ஆவியாக மாறி காற்றுல வந்து பரவும். ஸோ அதை வந்து ஒரு மாஸ்க் மூலமாக வச்சு நம்ம nebulisation வைக்கும்போது இந்த பார்ட்டிக்கல் வந்து வாயில் அது மாதிரி டெபாசிட் ஆகாமல் நேராக நம்ம நுரையீரலுக்குள்ளே போகும். ஸோ நாம் ஏதாவது ஒரு மருந்துகள், சரிங்களா, ஒருத்தருக்கு ஆஸ்துமா இருக்குது அல்லது சிஓபிடி இருக்குது அல்லது சின்ன குழந்தைங்களுக்கு பிராங்கியோலைட்டிஸ், பிராங்கைட்டிஸ் எல்லாம் சொல்லுவோம். இந்த மாதிரியான நுரையீரல் சுவாச பிரச்சனைகள் இருக்கும் பொழுது nebulisation மூலமாக சில மருந்துகள் கொடுக்கும்போது நாம் வாய் வழியாக நம்ம மாத்திரை, மருந்து, டானிக்கு இதெல்லாம் கொடுக்கறத விட ரொம்ப அருமையாக வந்து இந்த மருந்தை வந்து செயல்பட வைக்க முடியும், சரிங்களா? இதுதான் நெபுலைசேஷனோட பிரின்சிபல். இதை பற்றின சில மித்ஸு, சரிங்களா, தவறான புரிதல்களை முதல்ல அகற்றிடுவோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா nebulisation வந்து ரொம்ப பவர் ஜாஸ்தி அப்படின்னு நினைக்கிறாங்க, சரிங்களா? nebulisation நம்ம எழுத போனாவே ரொம்ப பவர் அதிகமான மருந்து கொடுக்குறாங்க போல் அப்படின்னு நினைக்கிறாங்க. தவறு, சரிங்களா? உதாரணத்துக்கு இப்போ காமனாக நாங்கள் குழந்தைங்களுக்கு லீவோசால்புட்டமால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து கொடுப்போம். அது இருமல், வீசிங் அதுக்கெலாம். அது வந்து நார்மலாக அஞ்சு மில்லி சிரப்பில் ஒரு மில்லிகிராம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு பவர் இருக்கும். ஆனால் nebulisation நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, நேரடியாக நுரையீரலுக்கு போகிறதுனால நமக்கு மாத்திரை மருந்தாக தான் கொடுத்தா தான் உங்களுக்கு ரத்தத்தில் கலந்து கிட்னிக்கு போகும், லிவருக்கு போகும், ஹார்ட்டுக்கு போகும், மூளைக்கு போகும், நுரையீரலுக்கும் கொஞ்சம் போகும். ஆனால் இந்த மாதிரி சால்பூட்டமால் இந்த மாதிரி மருந்துகள்லாம் தேவையில்லாமல் நம்ம மருந்தாக உட்கொள்ளும் போது அதிக டோசேஜ் எடுத்துக்கிட்டால் கை நடுக்கம் அந்த மாதிரி கூட பிரச்சனைகள் வரலாம். இதை தவிர்க்கிறதுக்கு கம்மியான டோஸில் கொடுக்கறதுக்கு தான் இந்த nebulisation. ஸோ nebulisation கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதே ஒன் மில்லிகிராமுக்கு பதிலாக நெபுலைசரில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் மில்லிகிராம் அல்லது even zero point three milligram இந்த அளவுக்கு தான் அதில் டோசேஜ் இருக்கும். எனவே நம்ம நார்மலாக மருந்தாக நம்ம வாய் வழியாக உட்கொள்கிறத விட நெபுலைசேஷனில் பாதி டோஸில் அதோட எஃபெக்டை அச்சீவ் பண்ண முடியும். பெரியவங்களுக்கு டூ எம்ஜி சால்பூட்டமால் கொடுக்குறோம்னா வெறும் one point two five M G தான் nebulisation இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு பாதிக்கு பாதி நம்ம டோஸ் ஆக்சுவலி குறைக்கிறோம். அப்புறம் உடம்புல வேறு எந்த உறுப்புகளுக்கும் அந்த மருந்து போகிறதில்ல, ஹார்ட்டுக்கோ லிவருக்கோ கிட்னிக்கோ போகிறதில்ல. ஸோ மெயினாக இது டோஸ் அதிகமோ இல்லை ஹை பவர் மருந்தோ கிடையாது. இதை முதல்ல எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, nebulisation அப்படின்னாவே அது பயங்கரமாக ஆஸ்துமா நோயாளிகள் பயன்படுத்துறது, அவ்வளோதான். nebulisation ஒன்ஸ் வாழ்க்கையில் வச்சுட்டா வாழ்க்கைக்கு அவங்க அடிமை ஆயிடுவாங்க, அப்படியே போதைப்பொருள் அதுக்கெல்லாம் அடிமையாகிற மாதிரி அடிமை ஆயிடுவாங்க அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸு அவங்கெல்லாம் வந்து பெரியவங்கெல்லாம் பயப்படுறாங்க. உண்மை கிடையாதுங்க, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சில குழந்தைங்களுக்கு வைரஸ் இன்ஃபெக்ஷன்னால் உங்களுக்கு வந்து இந்த இருமல் ஜாஸ்தி ஆகும்போது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ரொம்ப இருமல் ஜாஸ்தி இருக்குது, மூச்சு திணறல் இருக்குன்னா அப்போ nebulisation தேவைப்படும். சில குழந்தைங்களுக்கு ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து ஆஸ்துமா, அலர்ஜி அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற குழந்தைங்களுக்கு இல்லைனாலும் nebulisation வச்சாலும் வைக்காட்டியும் அவங்களுக்கு அடிக்கடி அந்த பிரச்சனை, அந்த நோயோட தன்மைனால அடிக்கடி அந்த பிரச்சனை வந்துட்டுருக்கும். அதனால் கொஞ்சம் அடிக்கடி தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ இதை வைக்கிறதுனால அது கண்டினியூ ஆகிறது இல்லை, நோயோட தன்மை தொடர்ந்து நீடிக்கிறதுனால நம்ம இதை அடிக்கடி வைக்க வேண்டியிருக்கு. ஸோ இதையும் அப்படியே அதை வச்சா அதுக்கு அடிமையாயிடுவாங்க போதைப்பொருள் மாதிரி அப்படின்னு நினச்சி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மூணாவது, அதை பற்றின ஒரு மித்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு நம்ம நீராவி பிடிக்கிறது nebulisation ஒன்றுன்னு நினைக்கிறாங்க. இது வேறு அது வேறுங்க. நீராவிங்கிறது வெறும் வாட்டர் வேப்பர், சரிங்களா? அதில் வந்து நமக்கு சுவாசிக்கிற காற்று நம்ம மூக்கு இந்த ஒரு ஓரளவுக்கு அந்த ஃப்ரண்ட் ஏரியாவில் தான் போகும், மருந்துகளை வந்து உள்ளே அனுப்ப முடியாது. இது வந்து ரொம்ப ஹை சயின்டிஃபிக் கான்செப்ட். நான் சொன்னேன் இல்லையா, பெர்னாலிஸ் பிரின்சிபல்லாம் சொல்கிறோம், சரிங்களா? அது மூலமாக இந்த வந்து பார்ட்டிகல்ஸ் சின்ன பார்ட்டிகல்ஸாக மாற்றி உள்ளே அனுப்புகிறோம். ஆனால் நீராவிங்கிறது வாட்டர் வேப்பர். நீராவி மெயினாக வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ மூக்கு அடைச்சிருக்கு, சிலருக்கு பார்த்திங்கன்னா சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும். அப்போ வந்து நம்ம வெறும் நீராவியில் அது மாதிரி பிடிக்கும்போது நம்ம மூக்கு லெவலில் போய் வேலை செஞ்சு கொஞ்சம் அந்த சைனஸ்ஸு அந்த பாதையெல்லாம் வந்து கொஞ்சம் பிளாக் இருந்தால் அது ரிலீவ் ஆகிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ ஆவி பிடிக்கிறதுங்கிறது தமிழில் nebulisation நிறைய பேர் ஆவி பிடிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. நீராவி நம்ம வீட்டில் பிடிக்கிறோம் இல்லையா, அது வேறு, nebulisation வேறு. நாலாவது nebulisation. இப்போ இந்த கோவிட் வந்த பிறகு நிறைய பேர் வந்து வீட்டிலே வந்து இந்த மிஷின் வாங்கி வச்சுருக்காங்க. கோவிடுக்கெல்லாம் நிறைய பேர் நெபுலைசேஷன்லாம் வாங்கிட்டு வீட்டிலே பயன்படுத்துகிறாங்க. இது நல்லதா கெட்டதா அப்படின்னா அதில் ஒரு சில சிக்கல்கள் இருக்குங்க, சரிங்களா? அதாவது சில சமயம் சில வகையான நோயாளிகளுக்கு, பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிஓபிடி அப்படின்னு இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸு, அப்புறம் வயதான ஆஸ்துமா பேஷண்ட்டு, சரிங்களா, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த nebulisation ஆக்சுவலாக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து வந்து ஹாஸ்பிட்டலில் வைக்க முடியாதுங்கிறதுக்காக வீட்டுக்கே வந்து நெபுலைசேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நுரையீரல் மருத்துவ நிபுணர்கள் எழுதி கொடுத்துருப்பாங்க. அதனால் அவங்க வீட்டில் வச்சு பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. குழந்தைங்களை பொறுத்தவரையில் நம்ம இன்ஹேலர் அப்படின்னு சொல்லுவோம். ஆல்ரெடி இந்த ஆஸ்துமா அல்லது வீசிங் அந்த மாதிரி பிரச்சனை அடிக்கடி வருது அப்படின்னா இந்த பஃப் பண்ணுற மாதிரி சொல்லுவோம். இந்த இன்ஹேலர் விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக இந்த வீசிங் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இன்னும் பெட்டர் வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா அது சேஃபானது. அது நெபுலைசேஷன் விடவே கம்மி டோஸ். நான் நெபுலைசேஷன் சொன்னேன், அதே syrup levo salbutamol point six mg point three mg அது மாதிரி சொன்னேன். இதே இன்ஹேலர் வந்து அதை விட கம்மிங்க, வெறும் ஐம்பது மைக்ரோகிராம் அந்த லெவலில் தான் டோஸ் இருக்கும். ரெண்டாவது இன்ஹேலரும் நெபுலைசேஷனும் கரெக்டாக யூஸ் பண்ணால் ரெண்டுமே ஒரே எஃபெக்ட் தான் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு நெபுலைசரை விடவே இன்ஹேலர் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு சேஃபானது. ஏன் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் மட்டும் நெபுலைசேஷன் யூஸ் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா ரெண்டு பிரச்சனைகள். இப்போ இதே குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில சமயம் வைரஸ் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி பிரச்சனை இருந்து கிருமி தாக்கத்தினால வீசிங் அந்த மாதிரி வந்துருந்துச்சு அப்படின்னா அந்த சமயங்களில் நீங்கள் வீட்லேயே மிஷினை வச்சு நெபுலைஸ் சும்மா சாதா வீசிங் அப்படின்னு நினச்சிட்டு நெபுலைசேஷன் கொடுத்துட்டு இருந்தால் உங்களுக்கு அது வேறு ஏதாவது நிமோனியாவாக இருந்து நமக்கு ஆக்சிஜன் சப்ளை பண்ணாமல் வெறும் நம்ம நெபுலைசேஷன் மட்டும் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா நோய் வந்து மூச்சு திணறல் ஆக்சுவலி அதிகமாகறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வீட்டில் குழந்தைங்க நெபுலைசேஷன் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல மருத்துவரை பார்த்துட்டு அது சாதா வீசிங்கா அல்லது வந்து கிருமினால் வரக்கூடிய பிரச்சனையா அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல தெளிவுபடுத்திட்டு மருத்துவரே சொல்கிறாங்க, சரிங்க நீங்கள் வீட்டில் வந்து நெபுலைசேஷன் வச்சுக்குங்க, அது இந்த மருந்து வச்சுக்குங்க, இத்தனை முறை வச்சுக்குங்க அப்படின்னு எழுதி கொடுத்தால் மட்டுமே நீங்கள் வீட்டில் நெபுலைசேஷன் யூஸ் பண்ணணும். மருத்துவர் பரிந்துரை இல்லாமல் இது சாதா வீசிங்கா கிருமி அல்லதுனால வரக்கூடிய பிரச்சனையா அப்படிங்கிறது தெரியாமல் வீட்டிலே நெபுலைசேஷன் பர்டிகுலராக குழந்தைங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஸோ இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அஞ்சாவது, நிறைய பேர் இன்னொரு பக்கம், ஒரு பக்கம் நெபுலைசேஷன் பயப்படுறவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சார் சும்மா சாதா சளி ஒழுதுட்டுருக்கோம், அதுக்கே சார் ஒரு ஆவி பிடிச்சி விடுங்க சார், எவ்வளோ தூரம் அங்கேருந்து வந்திருக்கோம், ஐம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஆவி பிடிச்சிட்டு போகிறோம் சார் அப்படிம்பாங்க. இதுவும் வந்து தேவையில்லாத விஷயம். ஸோ நெபுலைசேஷன் உண்மையாக எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா தொடர் தீவிர இருமல், வீசிங், அப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு, அதுவும் ரெண்டு மூணு மாத குழந்தைங்களுக்கு உங்களுக்கு தீவிர மூக்கடைப்பு இருந்தாலோ அல்லது சம்டைம் பிராங்கியோலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இருந்தாலோ நம்ம சலைன் அப்படின்னு சொல்லுவோம், ஹைப்பர்டானிக் சலைன்னு, அதிக கான்சன்ட்ரேஷனில் இருக்கக்கூடிய உப்பு நீர், சரிங்களா, அதை வந்து நெபுலைசேஷனாக வைப்போம். அது தீவிர மூக்கடைப்பு இருந்தால். மற்றபடி சும்மா அந்த சளி ஒழுகிறது, சாதாரண வறட்டு இருமல், இதுக்கெல்லாம் நெபுலைசேஷன் எந்த முறையிலையும் கேட்காது. ஸோ சும்மா இருமல் சளி ஜாஸ்தியானாவே ஒரு ஆவி பிடிச்சிக்கலாம், ஒரு நெபுலைசேஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் டிமாண்ட் பண்ணுறதையும் வந்து நீங்கள் நிறுத்தணும். ஸோ கரெக்டான சூழ்நிலை, கரெக்டான தேவை இருந்தால் கரெக்டான மருந்தை கரெக்டான டோசேஜில் பயன்படுத்தினா நெபுலைசேஷன் ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட். அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இதெல்லாம் ஓகே டாக்டர், சமந்தா மேட்ருக்கு வாங்க. நீங்கள் என்ன டைட்டிலில் தமிழ்ல சும்மா சமந்தா அப்படின்லாம் போட்டுட்டு அந்த மேட்ருக்கே வரமாட்டேங்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் மனசில் திட்டுறது எனக்கு புரியுது. ஸோ விஷயத்துக்கு வருவோம். இது ஒன்றும் இல்லை, அதாவது என்னென்னா நெபுலைசேஷன் மூலமாக எதை யூஸ் பண்ணலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சில விதிமுறைகள் இருக்குங்க, சரிங்களா? உதாரணத்துக்கு நெபுலைசேஷன் நம்ம காமனாக யூஸ் பண்ணுறது நான் சொன்ன மாதிரி சலைன், சரிங்களா, அல்லது பிராங்கோடைலட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நுரையீரல் சுவாச குழாயை விரிவடைய வைக்கக்கூடிய மருந்துகள், சரிங்களா? அதில் சால்புட்டமால், லீவோ சால்புட்டமால், இப்ரோட்ரோப்பியம், டியோட்ரோப்பியம் அந்த மாதிரி சில மருந்துகள் யூஸ் பண்ணுவோம். இது இல்லாமல் ரேராக சில சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ் அந்த மாதிரி சில நோய்களில் உங்களுக்கு சில ஆன்டிபயோட்டிக் மருந்துகளையும் நெபுலைசேஷன் மூலமாக யூஸ் பண்ண முடியும். இதை தவிர பெருசாக நெபுலைசேஷனில் நம்ம வேறு எந்த மருந்தும் யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? இந்த சமந்தா நடிகை அவங்க சொன்ன மேட்ரு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து சாதாரண வைரஸ் இன்ஃபெக்ஷனுக்கு ஹைட்ரஜன் பெராக்சைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்தை வந்து உங்களுக்கு நம்ம போட்டால் மருந்தே தேவையில்லைங்க, இது போட்டால் வந்து சரியாக போயிடும் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு கருத்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து மிகவும் ஆபத்தானது, சரிங்களா? அது வந்து உங்களுக்கு ஹைட்ரஜன் பெராக்சைடு அப்படிங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு ஆக்சிடேட்டிவ் கெமிக்கல். நாங்கள் வந்து ஹைட்ரஜன் பெராக்சைடு வந்து ஹாஸ்பிட்டலில் சில இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு போடுவாங்க, சரிங்களா? இங்கே ரத்தக்கரெல்லாம் ஆயிடுச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு போடுவாங்க. அப்புறம் வந்து நாங்கள் புண்கள்லாம் வந்து ரொம்ப தீவிர ஆறாத புண்கள் இருக்கும், அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பார்க்கவே முடியாத மாதிரி இருக்கும். அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லஃப்னு சொல்லுவோம், அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹைட்ரஜன் பெராக்சைடு கொஞ்சம் போட்டு க்ளீன் பண்ணால் அப்படியே அந்த செல்ஸ் எல்லாத்தையும் அதை அழிச்சிரும். அதனால் ஹைட்ரஜன் பெராக்சைடு அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் யூஸ் பண்ணுவோம். நுரையீரலில் நெபுலைசேஷன் மூலமாக ஹைட்ரஜன் பெராக்சைடை ஆவியாக அனுப்புறது மிக மிக ஆபத்தான விஷயம். கோவிட் டைமில் உங்களுக்கு அப்பயே வந்து எவனோ ஒருத்தன் இந்த பொருளை பதவி போட்டிருக்கான். என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு ஆவி வடிவத்தில் அனுப்புனா உங்களுக்கு உள்ளே இருக்கிற வைரஸ்லாம் செத்து போயிடும், அப்புறம் எப்படி கோவிட் வரும், சிம்பிள் மேட்டர், எதுவுமே தேவையில்லை, ரெம்டெசிவிர் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை அப்படின்னு அப்படியே பரப்பி விட்ருக்கானுங்க. ஸோ அப்போ நிறைய குழப்பங்கள் இருந்தாலும் அதை பற்றி நம்ம காணொலியில் அதை பற்றி நம்ம பேசலை. ஸோ இப்போ வந்து மறுபடியும் இவங்க அதை சொல்லியிருக்காங்க. ஆனால் இது மிக மிக ஆபத்தானது. ஹைட்ரஜன் பெராக்சைடு வைரஸை மட்டும் சாகடிக்காதுங்க, நமக்கு நுரையீரலில் இருக்கக்கூடிய நல்ல செல்கள், வைரஸு எல்லாத்தையும் சேர்ந்து சாகடிச்சிடும். ஸோ இது வந்து எப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு கிருமி இருக்குது, சரிங்களா, அங்கே ஆசிட் ஊற்றிட்டா கிருமி செத்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஆசிட் பண்ணால் கிருமி மட்டுமா சாகும், எல்லாமே சேர்ந்து தானே செத்து போகும். ஸோ அதனால் ஹைட்ரஜன் பெராக்சைடு ஆய்வகத்தில் கொடுக்கறது உங்களுக்கு நுரையீரலில் இருக்கக்கூடிய டிஷ்யூஸ் எல்லாத்தையுமே ஆக்சிடேட்டிவ் டேமேஜ் பண்ணி விட்டுரும். ஆனால் நிறைய பேர்த்துக்கு மேபி அவங்க ஆல்ரெடி இதெல்லாம் அப்படியே எங்கேயோ கே செவி வழியாக கேள்விப்பட்டு யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன ஏன் தெரியும் அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் சொல்லலாம் வைரஸ் இருமலில் மெயினாக என்ன வருது, இருமல் வருது, சளி வருது. சளி அப்படிங்கிறது மியூக்கஸ், அது வந்து உள்ளே இருக்கக்கூடிய நமக்கு மியூக்கஸ் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் செக்ரீட் பண்ணும். இருமல் ஏன் வருதுன்னா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய சில செல்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த செக்ரீஷன்ஸுக்கு ரியாக்ட் பண்ணுது, அதனால் அது வெளியே துப்ப ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு இருமல் வருது. செல்லெல்லாம் அழிஞ்சு போயிட்டால் இருமலும் வராது, ஒன்றும் வராது இல்லை. ஸோ அப்போ ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை எவனோ ஒருத்தன் புரிஞ்சிக்காமல் பரப்பி விட்ருக்கானுங்க. அதை பார்த்துட்டு பாவம் நடிகை சமந்தா ஏமாந்துட்டாங்க. என்ன நினச்சிட்டாங்கன்னா, சரி ஆய் வடிவத்தில் குடித்தா வைரஸ் இன்ஃபெக்ஷனில் எந்த அறிகுறியும் இருக்காது, நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது உள்ள நுரையீரலை டேமேஜ் பண்ணதுனால உங்களுக்கு அறிகுறி வந்து குறையிற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து யாரும் தயவு செஞ்சு வீட்டில் முயற்சி பண்ணி பார்க்க வேணாம். ஸோ நான் சொன்ன மாதிரி நெபுலைசேஷனுங்கிறது ஒரு மருத்துவ முறை. எப்படி நீங்களே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்க மாட்டீங்களோ, நீங்களே ஒரு மாத்திரை எடுத்து போட்டுக்க மாட்டீங்களோ, நெபுலைசேஷன் கரெக்டாக மருத்துவர் பரிந்துரைச்சா நான் சொன்ன மாதிரி என்ன மருந்து, என்ன டோஸ், எவ்வளோ கால அவகாசம் அது தெரியாமல் நீங்களாக சுயமாக யூஸ் பண்ணக்கூடாது. பரிந்துரை இல்லாமல் ஏதோ கண்ட மருந்தெல்லாம் தூக்கி நம்ம இந்த மாதிரி நம்ம நெபுலைசேஷனில் பயன்படுத்தினா நுரையீரல் டேமேஜ் ஆகும், தீவிர கெமிக்கல் நிமோனைட்டிஸ் அல்லது நிரந்தர தீவிர நுரையீரல் பாதிப்புகளும் ஏற்படலாம். ஸோ இந்த கருத்து கொஞ்சம் தவறானது தான். இந்த மாதிரி பொதுவாக மக்கள் வந்து நீங்கள் மருத்துவ சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா முறையாக மருத்துவர்கள்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதுக்குன்னு படித்த மருத்துவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது எப்போவுமே சேஃபானது. பொதுவாக இந்த மாதிரி Instagramல நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, அந்த கருத்தை பார்த்து நீங்கள் நிறையா முடிவுகள் எடுக்க வேண்டாம்.